Telugu super star Nani படம் என்றாலே அது ஒரு மெசேஜ் மற்றும் அதிரடி ஆக்ஷன் படமாகத்தான் இருக்கும் என்பதற்கு மீண்டும் ஒரு படம் hit the third case. Hit ஒன்று இரண்டு பாகங்கள் வெற்றி பெற்றதை தொடர்ந்து ஹிட் the third case திரைக்கதை முழுக்க முழுக்க நானிக்காகவே உருவாக்கப்பட்டிருக்கிறது. நானி தோளில் சுமந்து இந்த கதைக்காக களமாடி திரைக்கதையில் தன்னை உள்புட்படுத்தி படத்தை வெற்றி பெற வைத்திருக்கிறார் நானி. நானிக்கு ஜோடியாக காதல் ரசம் சொட்டும் கேஜிஎஃப் புகழ் ஸ்ரீநிதி ரெட்டி காதலியாக காவல்துறை அதிகாரியாக வருகிறார். காதல், சண்டை, டான்ஸ் என்று கலக்குகிறார். அழகிலும் கலக்கியிருக்கிறார். நானி, ஸ்ரீநிதி ரெட்டி, சூர்யா ஸ்ரீனிவாஸ், ஆதில் பாலா, ராவு ரமேஷ், சமுத்திரக்கனி, கோமாளி பிரசாத் மற்றும் பலர் நடித்திருக்கின்றார்கள். இயக்கம் சைலேஷ் கோலானு. விசாகப்பட்டினம் ஐபிஎஸ் அதிகாரியாக நானி ஒரு கொலை வழக்கில் கைதாகி சிறைக்கு செல்கிறார். சிறையில் இருக்கும் மற்றொரு குற்றவாளியிடம் அவர் சிறைக்கு வர காரணமாக காரணமான விஷயம் என்ன, எதற்காக அவர் கொலையாளியாக மாறினார் என்பதை ஃப்ளாஷ்பேக்காக சொல்கிறார். கதை காஷ்மீரில் நடந்த ஒரு கொலையை காஷ்மீரில் நடந்த ஒரு கொலையை விசாரிக்கும் போது அங்கு நடந்த கொலை போல வெவ்வேறு இடங்களில் தொடர் கொலைகள் ஒரே பாணியில் நடக்கின்றன. புலன் விசாரணையை தொடங்கி பீகார், குஜராத், அருணாச்சல பிரதேசம், ஊபி என பல வட மாநிலங்களுக்கு சென்று விசாரணையை தொடங்குகிறார் நானி. சங்கிலி தொடர் போல செல்லும் அந்த கொலைகளுக்கு பின்னால் இருக்கும் ஒரு அதிர்ச்சியான விஷயத்தை கண்டுபிடிக்கிறார் நானி ஐபிஎஸ். மிக பெரிய நெட்வொர்க்காக செயல்படும் டெரர் டீமை கண்டுபிடிக்க உயிரை பணயம் வைத்து செல்கின்றார் நானி. அந்த குற்றவாளிகளை கண்டுபிடித்தாரா? அவர்கள் யார்? எதற்காக இந்த கொலைகள்? நானி கைது செய்யப்பட்டது ஏன் என்கின்ற முடிச்சுகளுக்கு விடைதான் மீதி கதை. காக்கி சட்டை போடாத போலீஸ் அதிகாரியாக நானி மிரட்டுகிறார். மிடுக்கில், கம்பீரத்தில் பயமுறுத்துகிறார். அதேபோல சண்டை காட்சிகளில் சிலிர்த்து எழுகின்றார். ஆனால் படம் முழுக்க ரத்தம் தெரிக்கிறது. ஒரே சிவப்பு மயம், ரத்தம் ரத்தம் ரத்தம்தான். அவர் கோ ஒரு தடியை கையில் எடுத்தால் அவ்வளோ அவ்வளவுதான், அத்தனை பேரும் அலறி கொண்டு ஓடுகிறார்கள். காஷ்மீர் முதல் இங்குள்ள கன்னியாகுமரி வரை அத்தனை பேரும் அவரை கண்டாலே மிரளுகிறார்கள்.
அழகான பெண்கள் அவர் மீது வந்து வந்து விழுந்தாலும் அவர்களை விலக்கிவிட்டு காவல்துறையில் இருக்கும் அழகான பெண்ணை கூட ஏறெடுத்து பார்க்காத அவரை ஸ்ரீநிதி ஷெட்டி எப்படியோ கவித்து விடுகிறார். அவர் ஒரு பல இடங்களில் அவருக்கு பெண் பார்த்து கொண்டிருக்கும் அவரது அப்பா சமுத்திரக்கனி ஒரு வழியாக ஸ்ரீநிதி ஷெட்டியை தேர்வு செய்ய அவரிடம் பையனுக்கு அந்த போட்டோவை அவருடைய தகவல்களை இணையத்தில் அனுப்ப அதை பார்த்துவிட்டு அவரும் ஓகே சொல்கிறார். பிறகு அவர்களுக்குள் காதல் மலர்கிறது. காதலாக அப்படியே அது திருமணத்திற்கு செல்லும் முன்பு அவர் ஒரு போலீஸ் அதிகாரி என்று தெரிந்ததும் போலீஸ் போலீஸ் துறையை சேர்ந்த பெண்ணையே திருமணம் செய்ய மாட்டேன் என்றிருந்த அவர் பிறகு ஸ்ரீநிதி ஷெட்டியை திருமணம் செய்து கொள்ள காதலிக்க சம்மதிக்கிறார். இதுதான் அவர்களுக்குள் இருக்கும் அந்த காதலும் மிக அழகாக நானி ஒரு மிடுக்கான போலீஸ்காரராகவும் ஒரு லோ கிளாஸ் ஹீரோ போலவும் லோ ஒரு மிடில் கிளாஸ் ஹீரோவை போலவும் மிடில் கிளாஸ் லவ்வரை போலவும் மிக அழகாக நேர்த்தியாக தன்னுடைய நடிப்பை வெளிப்படுத்தியிருக்கின்றார். பார்க்கலாம், ரசிக்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.